அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம். இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு சிவனருள் பெற்று இறைபலன் பெற வேண்டியும், மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். பன்னிரு சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் அறுநூற்று ஐம்பத்தெட்டு பாடல்கள் அடங்கியுள்ளன. இந்நூலில் முப்பத்தெட்டு சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன. சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்ட பகுதி, போற்றி திருவகவல் என்னும் நான்கு பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் நூறு பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாடல்களையும், திருவெம்பாவை இருபது பாடல்களையும், திருவம்மானை இருபது பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திரு உந்தியார் வரையுள்ள ஆறு பகுதிகள் இருபது பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை பத்து பத்து பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன. நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது. முதல் பதிகத்தில் ஆறு இடங்களில் வாழ்க என முடியும். இரண்டாவது பதிகத்தில் ஐந்து இடங்களில் வெல்க என முடியும். மூன்றாவது பதிகத்தில் எட்டு இடங்களில் போற்றி என முடியும். இவ்வாறு ஆறு, ஐந்து, எட்டு என அமைந்திருப்பது திருவாசகத்தின் அறுநூற்று ஐம்பத்து எட்டு பாடல்களை குறிக்கிறது.
முப்பத்தி இரண்டாவது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் முப்பத்தி இரண்டாவது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது. மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்றொரு மூதுரையும் தமிழில் உள்ளது. பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது. ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே. இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தியை பெருக்குதல், அது இறைபக்தியாக வடிவெடுத்தல், இறையுடன் இரண்டர கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம். சிவபுராணம் பாடல் வரிகள் ஐம்பத்து ஆறு முதல் அறுபத்து ஐந்து வரையிலான மூலமும் உரையும். நமசிவாய. திருச்சிற்றம்பலம். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. இதில் விமலன் என்பது தூயோன் என்றும் நீள்கழல்கள் என்பது நீண்ட வீரக்கழல்கள் அணிந்த திருவடிகள் என்ற பொருளை குறிக்கும்.
தூயவனே, என்னுடைய மனம் மிருகத்தன்மை கொண்டது. அது நெக்குருகி உன்னிடத்தில் நேசம் கொள்ளும் வண்ணம் நீ அருள் வழங்கியுள்ளாய். மண்ணுலகில் உன் திருவடி தோற்றத்தை நான் காண்பது உந்தன் கருணையால் அன்றோ. கீழான எண்ணங்களில் உழல்கின்ற மனதில் மிருகம் உறங்கிக் கொண்டிருக்கும். அதே மனம் தெய்வ சிந்தனையை தேக்கிக் கொண்டால் நல்ல மனமாகி விடுகிறது. புனிதமான இதயங்களுக்கு இந்த பூ உலகே ஈசனின் வடிவாய் தெரிகிறது. சிறுவன் தன் கைக்கு கிடைத்த ரோஜாவை நோட்டு புத்தகத்தில் பத்திரப்படுத்தி அழகு பார்க்கிறான். இளைஞன் ரோஜாவை தன் காதலியின் கூந்தலில் சூடி அழகு பார்க்கிறான். பக்தனோ தனது இஷ்ட தெய்வத்துக்கு அதை சமர்ப்பித்து விடுகிறான். பூ ஒன்றுதான், ஆனால் பார்வைகள் வெவ்வேறு விதமாக உள்ளன. இறைவனை இயற்கையில் காண, இயற்கையை இறைவனாக காண நம்மால் மட்டுமே முடியும். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. இதில் தயா என்பது கருணாகரன் என்றும் தத்துவன் என்பது மெய்ப்பொருள் என்றும் பொருளை உணர்த்தும். நாயினும் கடையேனாகிய என்னிடத்து மெய்ப்பொருளான மேலோனே, நீ என்னிடம் தாயை காட்டிலும் அதிக கருணை காட்டுகிறாய். மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேன் ஆரமுதே சிவபுரனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேன் ஆரமுதே சிவபுரனே. எங்கும் நிறைவாயிருந்து ஒளி வீசும் குறைவற்ற ஜோதி மணிச்சுடரே, பிரகாசமானவனே, தெவிட்டாத தேனே, தேடி பெறுதற்கரிய அமுதமே, சிவலோகநாதனே. சூரிய சந்திரனிலிருந்து உண்டாக்கப்படுகின்ற தீவரையில் எல்லாமே ஒளிரும் தன்மை கொண்டவை என்றாலும் அவை எளிதில் மாறக்கூடியவையும் ஆகும். மெய்ப்பொருளான சிவமோ மாசு மறுவின்றி பிரகாசிப்பது. அதன் ஒளி நிரந்தரமானது. அமிர்தத்தை உண்டவருக்கே அழிவில்லை. அமிர்தமே உருவாயெடுத்தவனுக்கு அழிவேது?
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. இதில் பாரித்தல் என்றால் காப்பாற்றுதல் என்றும், ஆரியன் என்றால் ஆசாரியன் என்றும் பொருளை உணர்த்தும். பாசமாகிய பிணைப்பிலிருந்து என்னை விடுவித்து காக்கின்ற ஆசாரியன் நீ. நேசிக்குமாறு அருள் புரிந்து என் நெஞ்சத்தின் நீசத்தனத்தை அகற்றுகிறாய். பாசம் சுயநலம் கொண்டது, ஓர் எல்லைக்கு உட்பட்டது. அன்போ தன்னலமற்றது, விரிவானது. பாசம் கால்விலங்காகி மேல்நிலைக்கு செல்ல விடாமல் நம்மை தடுத்து விடுகிறது. அன்போ உன்னதத்துக்கு வழிவகுக்கிறது, அனைத்தையும் ஒன்றுபடுத்துகிறது. நமசிவாய். திருச்சிற்றம்பலம். தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் இன்று மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் திருவாசக பாடலை விளக்கமுடன் மூலமும் உரையுமாக தங்களுக்காக அளித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட திருவாசகம் மூலமும் உரையும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த திருவாசகம் பற்றி நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இப்பதிவில் அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். இப்பதிவு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பயன்பட்டால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் YouTube சேனல்.